வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? ஒரு ஊரில் வயதான ஒருவர் மரணித்து விடுகிறார். அவர்கள் வீட்டில் உடலை அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த வீட்டில் ஒருத்தர் வராரு. மரணம் அடைஞ்சவர் என்னுடைய நண்பர், அவர் எனக்கு 15 லட்சம் பணம் தரணும், அந்த பணத்தை தந்தாதான் அவருடைய உடலை எடுக்கிறதுக்கு விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் சொன்னதை கேட்டதும் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேர் அதிர்ச்சி ஆயிடுது. அங்கே பல விவாதம் நடக்குது. அப்போது அந்த மரணித்தவருடைய 3 மகன்களும், நாங்கள் எதுவும் தரமாட்டோம், நீங்கள் சொல்கிறது எப்படி நம்புறது, எங்கள் அப்பாவுக்காக நாங்கள் எதுவும் தர்றதா இல்லை, நீங்கள் என்ன வேணுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது எங்களோட அப்பா இதை பற்றி எங்ககிட்ட எதுவுமே சொல்லலை, அதனால் எங்களால் தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது மகன்களே தராத பட்சத்தில் எங்களாலும் எதுவும் தர முடியாதுன்னு மற்றவங்களும் சொல்கிறாங்க. அப்போது பதட்டம் அதிகமாகுது. இந்த மாதிரி ஒரு சூழலில் அவருடைய ஒரே மகள் ஓடி வர்றாங்க. ஓடி வந்து தன்னோட கழுத்தில் கையில் இருக்க நகையெல்லாம் கொடுத்து, இதை வச்சுக்கோங்க, மீதியை நான் அப்புறமா தர்றேன் உங்களுக்கு, தயவு செஞ்சு எங்கள் அப்பாவுடைய இறுதிச் சடங்கை செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அவங்கக்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறா. அப்போது அந்த வந்தவர் சொல்கிறாரு, மகளே, நான் உங்களுடைய அப்பாவுக்கு தான் 15 லட்சம் தரணும். உங்கள் அப்பா அவருடைய மறைவுக்கு பின்னால் அவர் மேலே யார் உண்மையான அன்பு வச்சுருக்காங்களோ, யார் அவரை நேசிக்கிறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த 15 லட்சத்தை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேர் அதிர்ச்சி ஆயிடுது. ஆமாங்க, இப்படி தான் நம்முடைய வாழ்க்கையில் என்னைக்கு நம்ம ஆசையை விட்டு அன்பு நேசம் காட்டுகிறோமோ அப்போது நம்ம விரும்பினது நம்ம தேடி போகாமலே நமக்கு கிடைக்கும். இந்த பெண் தன்னுடைய தந்தையின் நிம்மதியை தேடினா தன்னுடைய தந்தையினுடைய மதிப்பை காப்பாற்றணும், அவர் கடன் பட்டதை அவருடைய கடனை தீர்க்கணும் அப்படின்னு நினச்சா. அதனால் அவருடைய தந்தையின் பெயரும் காப்பாற்றப்பட்டது. அவளுக்கும் தன் தந்தை கொடுக்கணும் அப்படின்னு நினச்ச அவருடைய சொத்தாக பணம் அவளுக்கு கிடைத்தது. இதைத்தான் நம்முடைய வள்ளுவரும் அவா அறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்தில் சொல்கிறாரு. இது 367வது குறளாக அமைஞ்சிருக்கு. அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினை தான் வேண்டும் மாற்றான் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒருவன் ஆசையை முழுவதும் ஒழிச்சிட்டான் அப்படின்னா அவன் கெடாமல் வாழ்வதற்கு உரிய நல்ல செயல்களை அவன் விரும்பியவாறு வாய்க்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
ஒருவன் ஆசையை முழுவதும் ஒழித்தால் அவன் கெடாமல் வாழ்வதற்கு உரிய நல்ல செயல்கள் அவன் விரும்பியவாறே வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுபோல் இந்த பெண் தன்னுடைய அப்பாவினுடைய சொத்து மீது ஆசைப்படாமல், பணத்தின் மீது ஆசைப்படாமல் தன் அப்பா பட்ட கடனை தீர்க்க வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்கிறா. அதனால் ஆசையை விட்டதுனால அவள் விரும்பிய வண்ணம் தன்னுடைய அப்பாவிற்கு நல்ல பெயர் கிடைக்கிறது. நல்ல பெயரை தேடித் தருகிறாள். தன் அப்பா தனக்கு கொடுக்க நினைத்த சொத்தாக தன் நண்பர் மூலமாக 15 லட்சம் ரூபாயும் அவளுக்கு தந்தையின் அன்பு பரிசாக கிடைக்கிறது. எனவே ஆசையை அறுத்தால் எப்பொழுதும் வாழ்வில் முன்னேறலாம், நாம் விரும்பிய வாழ்வு நமக்கு கிடைக்கும் என்று ஐயன் வள்ளுவர் கூறுகிறார். அதனால் வள்ளுவர் வழியில் செல்லுவோம், நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். மீண்டும் வேறு ஒரு கதையுடனும் குறளுடனும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.